இயற்கை என்னும் இளைய கன்னி, அந்த பாட்டு இந்த இடத்துல எனக்கு ஞாபகம் வருது. Because இவ்வளோ இயற்கை எழில் கொஞ்சம் இந்த இடத்துல உட்காந்துருக்கும் போது எனக்கு அதுதான் டக்குன்னு மைண்டில் தாட் ஆச்சு. பின்னாடி தண்ணி, இங்கே மரம், அப்படியே பச்சை பசேல்னு இருக்குது. ரொம்ப ரம்யமான ஒரு இடத்துல உட்காந்துருக்கேன். மனுஷனோட மனசு மாதிரி தான் இந்த மழை வெயில் கூட மாறிட்டே இருக்கும். ஆனால் அதுதான் இயற்கை அப்படின்னு நம்ம சொல்கிறது. கடவுளுடைய ஒரு படைப்புலேயே அற்புதமான படைப்பு வந்து இந்த இயற்கை தான். இந்த உலகத்தில் நிரந்தரமாக யாருமே கிடையாது. ஆனால் இந்த இயற்கையும் அந்த இயற்கையினுடைய அழகும் வளமும் தான் கண்டிப்பாக என்றைக்குமே நிரந்தரமானது. இப்போ அந்த மரம் சுற்றிலும் மரம் இருக்குது. இந்த மரத்தில் சாஞ்சு உட்காரும்போது கூட இந்த மரம் என்கிட்ட ஒன்று சொல்லுது, என்னுடைய மூச்சு காற்றுல வந்து நீ உயிர் வாழ்ந்துட்டுருக்க, நீ என்னை அழிக்கணும்னு நினச்சா உன்னையே நீ வதைப்பதற்கு சமம் அப்படின்னு இந்த மரம் எனக்கு சொல்லுது. கட்.